பழனி மலைக்கோவிலில் ரோப் கார் சேவை இன்று ஒரு நாள் நிறுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் அழகேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். அழகேஷ்குமார், வணக்கம். இது தொடர்பாக கோவில் நிர்வாகம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? முழு தகவல்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் வருகை தருவார்கள். அவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் படிப்பாதை, யானைப்பாதை, மின் இழுவை ரயில், ரோப்கார் மூலம் பழனி மலைக்கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருவது வழக்கம். தற்போது ரோப்கார் சேவையானது மாதத்திற்கு ஒரு நாளும் வருடத்திற்கு 45 நாட்களும் பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்படுவது வழக்கம். அதே போல இன்று மாத பராமரிப்பு பணிக்காக இன்று ஒரு நாள் மட்டும் நிறுத்தப்படுவதாக கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த பராமரிப்பு பணியின் போது ரோப்காரின் சாப்டுகள், பெட்டிகள், கம்பி வடம், உருளைகள் ஆகியவற்றை கிரீஸ் தடவி பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மீண்டும் நாளை வழக்கம் போல ரோப்கார் சேவை இயக்கப்படும் எனவும் கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பக்தர்கள் மின் நிலுவை ரயில் மற்றும் படிப்பாதையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கோயில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அழகேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.